ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மஞ்சு. இன்றைக்கி பெரிய வேலை இருக்குங்க. என்ன வேலைன்னு பார்க்குறீங்களா? கோதுமை மாவு அரைக்கிறது தாங்க. இருக்கிறதுலே எனக்கு பிடிக்காத வேலைன்னா அந்த ஒரு வேலை தான். ஏன் தெரியுங்களா? அதை ஊற வச்சு மேலே எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய போட்டு, காய போடுறது கூட பெருசு இல்லைங்க. மேலே காய போட்டால் அது கூடயே ஒரு ஆள் உக்காந்துட்ருக்கணும். ஏன் கேட்குறீங்களா? மேலே பார்த்தீங்கன்னா புறா காக்கா எல்லாமே இருக்குது. கொஞ்சம் நம்ம தண்ணி குடிக்கலன்னு கீழே வந்தால் எல்லா பத்து புறா அங்கே மேலே வந்து உட்காந்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்ருங்க. என்ன பண்ணுறது தெரில. இப்போ தான் வீட்டு வேலை கொஞ்சம் கொஞ்சம் முடித்தேன். சரி ஊற போட்டேன். காலையிலே ஒரு ஒம்பதரை மணி அந்த மாதிரி ஊற போட்டிருக்கேன். எடுத்துகிட்டு போய் மேலே காய வைக்கணும். இப்போ மணி பன்னெண்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ காய போட்டால் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் காய போடணும். வெயில் வேறு செம்மையாக வெயில் அடிக்குதுங்க. எப்படி காய போட போகிறேனே தெரியல. பார்ப்போம், காய போடுவோம். வாங்க மேலே காய போய் போடுவோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுங்க. நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. அப்படியே படுத்துட்டு உடம்பு ஒன்றும் முடியலையா, வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு இன்னும் காலை சாப்பாடே நான் இன்னும் சாப்பிடல. நான் எப்பவுமே காலை சாப்பாடு பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு வடிக்கிற கஞ்சி இருக்குங்களா, அது ஒரு கிளாஸ் குடிச்சிருவேன். அதனால் அதனால எனக்கு பசிக்கவே பசிக்காது. மார்னிங் சாப்பிட நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன். என்ன மாதிரி யாராவது அப்படி சாப்பிடுவீங்கன்னா சொல்லுங்கள். கஞ்சி தண்ணி குடித்தா ரொம்ப பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா பெனிஃபிட் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பசி எடுக்காது, வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க, முடி குரோத் ஆகும்னு சொல்லுவாங்க. அதான் அதனால தான் நான் அது குடிப்பேன். இப்போ சாப்பிட போகிறேங்க. இந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். காலையிலலாம் வீட்டு வேலையும் பார்த்துட்டு மெல்ல மெல்ல சாப்பிடுவீங்களா எப்படின்னு சொல்லுங்கள். நான் அப்படி தாங்க சாப்பிடுவேன், நைட்டாக தான் சாப்பிடுவேன். நான் ஃபஸ்ட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போகும்போது கரெக்டாக அந்த டைம்னா ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருவேன். இப்போ வீட்டில் இருக்கனால காலை சாப்பாடு என்னால் சாப்பிடவே முடியல, பிடிக்கவும் இல்லை, சாப்பிடவும் பிடிக்கல. இப்படியே போயிட்டுருக்கு. இப்படிதான். வாங்க சாப்பிட. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாடு காரக்குழம்பு. இருங்க உங்களுக்கு என்ன குழம்புன்னு காமிக்கிறேன். இன்றைக்கி பார்க்கலாமா எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பாருங்கள். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு. இதுதாங்க இந்த கோதுமை தாங்க. காலையிலேயே ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது அஞ்சு கிலோ கோதுமை. இதை இப்போ நான் ஊற வச்சு மேலே எடுத்துகிட்டு போய் காய போட்டு வரணும். வாங்க போகலாம் மேலே.
வெயில் அடிக்குது மேலே, செம்மையாக வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. இப்போ எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? குடிக்க தண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறமா போவோம். ஏன்னா நம்ம காய வச்சுட்டு கீழே வந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே காலி பண்ணிட போகிறோம். அதனால நமக்கு தேவையான தண்ணியை குடிச்சு எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டு டூ ஹவர்ஸ் உட்காந்துட்டு வந்தோம். தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே போகணும். டிவிலாம் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஃபோன் கையில் தான் இருக்குது. டைம் நோட்டு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நோட்டு எதுக்குன்னு பார்க்குறீங்களா? வீட்டில் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் இல்லை, அதெல்லாம் என்னென்ன வாங்கணும் கொஞ்சம் எழுதணும். பாருங்க, ஒரடியாக காய போட்டாச்சு, காஞ்சிட்ருக்கு. இது எப்போ காஞ்சி நம்ம எப்போ கீழே போகிறது தெரியல. வெயில் பாருங்க, செம்ம வெயில் அடிக்குது. தெரியுதா? எனக்கே கண்ணு கூசுது, செம்ம வெயிலுங்க. அப்படியே காய போட்டு வந்தாச்சுங்க. செம்ம வெயில் அடிக்குது, தாங்கவே முடியல. உங்கள் ஊர்லலாம் எப்படி வெயில் அடிக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் அதை காய போட்டதுக்கு எனக்கு மயக்க மயக்கமாக வருது, முடியல. செம்ம வெயில். இந்த வெயிலில் வேலை பார்க்குறவங்களாம் பாவம். அதுவும் இந்த கட்டடத்து வேலைலாம் பார்க்குறாங்களா, அவங்களாம் ரொம்ப பாவம். இல்லை இப்போ ஏன் இந்த மாசி மாதமே இப்படி வெயில் அடிக்குது? இன்னும் சித்திரை எல்லாம் வந்தால் ரொம்ப வெயில் அடிக்கும் போலங்க, முடியல. அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மறுபடியும் போய் கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். எனக்கு இப்படி தாங்க வளரும். ஒரு சில வார்த்தை வந்து டக்குன்னு வராது. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வாட்ஸ்அப்பு உங்கள் வாயில் வராத வார்த்தை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி நாலாயிடுச்சு. நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? மணி நாலாயிடுச்சு. அதை போய் அள்ளிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க. கிளம்பிட்டோம் ஒரு வழியா ஒரு வழியாக வந்தாச்சு. அப்பாடி ஒரு வழியாக வந்துட்டோங்க. எத்தனை மணிக்கு நம்ம போனோம்னா பன்னெண்டரை மணிக்கு போயிட்டு நாலு மணிக்கு மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் பாருங்கள், நாலு மணி, நாலு ஆக போகுது. மணி நாலரை ஆயிடுச்சா? அதனால் சாப்பிட பிடிக்கல, அதனால் டீ போட்டு குடிக்கலான்னு இருக்கேன். வாங்க டீ போட்டு குடிப்போம். இந்த மாதிரி யாராவது இப்படி இருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். டீ போட்டிருக்கேன் பாருங்கள், டீ போட்டாச்சு பார்த்துக்கோங்க. நான் டீயில் நிறைய குடிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் குடிப்பேன். காலைல இந்த கிளாஸில் கொஞ்சம், இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா கால் கிளாஸ் தான் குடிப்பேன். ரொம்ப டீ குடிக்க மாட்டேன். டீ ரொம்ப குடிக்கக்கூடாது தெரியும் இல்லைங்களா? நான் டீ குடிக்க மாட்டேன். நாலு மணிக்கு டீ குடிச்சிட்ருக்கேன். என்ன மாதிரி யாராவது இத்தனை மணிக்கு டீ குடிப்பீங்களா சாப்பிடாம அதுவும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு. பன்னெண்டரை மணிக்கு போய் நாலு நாலு மணிக்கு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் அஞ்சு கிலோ கோதுமை இல்லைங்களா, நல்லா காஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் ஆகலை. இன்னும் கொஞ்சம் அந்த துணியிலலாம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் காய வைக்கணும். நாளைக்கு காய வச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் தான் போய் அரைக்கணும். இந்த இந்த எனக்கு என்ன டவுட்னா, இந்த வெயில் நம்மளாலே கொஞ்ச நேரம் வெளியே போனால் மயக்கமாக வருதுங்க. ஆனால் இந்த எறும்பு, அதில் போய் எறும்பு வருது, கோதுமைலாம் எறும்பு வருது. நான் அடிக்கிற வெயில தான் எடுத்துகிட்டு போய் காய போட்டிருக்கேன், அதுக்கு எறும்பு வருது.
எறும்புங்களுக்கெல்லாம் சுடாதுங்களா உடம்பு? இல்லை நம்ம செருப்பு, நான் கொஞ்சம் செருப்பு இல்லாமல் அப்பப்போ போய் கிளறி கிளறி விட்டு வந்தேன். அதுக்கும் எனக்கு காலெலாம் செம்மையாக பற்றிக்கிச்சு. ஆனால் இந்த எறும்பு அதில் கோதுமைல அவ்வளோ எறும்பு, இப்போ எடுக்கிறோம் அவ்வளோ எறும்பு இருக்குது. இந்த எறும்புங்களுக்கெல்லாம் சுடவே சுடாதா வெயில்? ரொம்ப நாளாக எனக்கு இந்த டவுட்டு. என்ன மாதிரி யாருக்காவது இப்போ டவுட் இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது நாளைக்கு ஒரு வாட்டி மறுபடியும் காய வச்சுட்டு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான். எனக்கு பிடிக்காத ஒரே வேலைனா இந்த கோதுமை காய வச்சு அரைக்கிறது தான். நிஜமே எனக்கு இந்த வீடியோ பிடிக்கவே பிடிக்காதுங்க இந்த வேலைலாம். அதுக்கு தான் நான் மோஸ்ட்லி வந்து கடையில் வாங்கி செய்கிறது. கடையில் வாங்கினாலும் பூச்சி பிடிச்சிருது அப்பப்போ. சரி அதனால தான் சொல்லிவிட்டு இந்த வாட்டி மிஷினில் வாங்கி அதை ஊற வச்சு காய வச்சு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரைச்சேன். ஆனால் எனக்கு நிஜமாக இந்த வேலை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பிடிக்கும், இந்த வேலை செய்ய பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரி பாய்ங்க, பாய்.